நீங்கள் பார்க்குறது யம தர்ம லிங்கம். யம தர்மான்னு சொன்னாலே நம்ம எப்படி சொல்லுவாங்க, நம்ம உயிரை எடுக்கிறவர். யம தர்மராஜான்னா யாருன்னா சிவனுக்கு இணையானவர். இவற்றை என்ன ஒரு அதிசயம்னா, பட்டுக்கோட்டை பக்கத்தில் திருச்சித்தாம்பலம்னு ஒரு ஊர், அங்கே இருக்கு யம தர்மராஜா கோவில். யமனுக்கு வந்து லிங்கம் கிடையாது. இங்கே தான் ஒரு லிங்கமாக ஒரு சாமியார் உருவாக்கியிருக்கார். இவருக்கு கணக்கு எழுதுறவர். நம்ம உயிர், பிறப்பு, இறப்பு இதெல்லாம் அனைத்தையும் எல்லா சிவராசர்களுக்கும் எழுதுறவர் யாருன்னா இவர் தான் இந்த சித்திரகுப்தன். சித்திரகுப்தன்னா யாருன்னா பார்வதியும் சிவனையும் ஓவியத்தால் எழுதும் போது துல்லியமாக அந்த ஓவியம் இருந்தனால அந்த ஓவியக்காரன்னு சொல்லாமல் சித்திரன்னா வரைகிற சித்திரங்கள், சித்திரம் வரைஞ்சிறவங்க அவ்வளோ துல்லியமாக இருப்பாங்க. அந்த சித்திரம் வரைகிறவங்க கரெக்டான சிந்தனையில் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும். அப்போ இவங்க கரெக்டான இதில் இருக்காருன்னு சொல்லி பார்வதியை சிவனுக்கிட்ட இந்த சித்திரகுப்தனுக்கு ஒரு வேலை கொடுங்கன்னு சொல்ல, என்ன வேலை கொடுக்குன்னு சொல்லும் போது யம தர்மராஜாவுக்கு ஒரு நல்ல கணக்கை எழுதுறவரா இவரை நியமிக்க வேண்டும் சொல்ல பார்வதி. உடனே இறைவனே யம தர்மராஜாவுக்கு இவர் சித்திரகுப்தனா போயிடுறாரு. சித்திர குப்தனா போயிடுறாரு. அதனால சித்திரகுப்தன் சொன்னாலே இந்த பாருங்க பிறப்பு, இது பிறந்த கோலம், இது இறந்த கணக்கு முடிச்சு இறந்த கோலம். நம்மளை கணக்கு எழுதுறது முடிக்கிறது இந்த இதுதான். அதனால தான் இவரை வந்து காஞ்சிபுரத்தில் ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் இவர் இருக்கிறாரு சின்னதாக. அடுத்தது இங்கே அகத்தியர் சித்திரப்பீடத்தில் தான் இந்த சித்திரகுப்தன் இருக்கிறாரு. சித்திரகுப்தனை பொறுத்த வரைக்கும் நம்ம வணங்கணும்னு இங்கே சித்திரகுப்தன் யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக விட மாட்டீங்க. நம்மளுக்கு ஒவ்வொரு நாளும் சாதகம் எழுதுகிறவர் ஐயா தான். நம்ம தலையெழுத்தை எழுதுறது ஒவ்வொரு நேரமும் ஐயா தான். நம்ம சாதகத்தை நான் ஏன் சாதகத்தை நான் என்னாலே எழுத முடியாது, நான் எப்படி இன்னொரு ஆளுக்கு சாதகத்தை எழுத முடியும்? அப்போ இங்கே இருக்கிறது சாதகம், சித்திரகுப்தன்ட்ட இருக்கிறது சாதகம். ஒவ்வொரு நேரமும் கணிக்கிறவர் நம்ம சித்திரகுப்தன். அதனால் சித்திரகுப்தனை வணங்குனா நம்மளுக்கு கஷ்டம் தீரும், நல்ல நன்மையும் வந்து சேரும். நம்ம எந்த நேரமும் இந்த சொல்லுவாங்களே நிலைமை மாறிக்கிட்டே இருக்கும், அதை மாறாமல் இருக்கிற ஒரே தெளிவு இவர் கையில் தான் இருக்குது. சித்திரகுப்தனை வணங்குங்க, சித்திரகுப்தான்னு சொல்லுங்க, இறைவா நீ தான் எல்லாம் அப்படின்னு அவர் ஒரு வாட்டி வணங்கி பாருங்க. சூரியன் கிளம்பும் போது இவரை வணங்கினால் பெரிய நன்மை நடக்கும். அன்னைக்கு பூரா நம்ம வணங்கினத்துக்கு ஒரு நன்மை கிடைக்கும், நல்லதே நடக்கும். சிவாய நம, ஓம் அகத்தீசாய நம. இவர் இருக்கிற இடம் வந்து கொள்ளுக்காடு சின்ன ஆவுடையார் கோயில். இந்த சிலை இருக்கிறது கொள்ளுக்காடு சின்ன ஆவுடையார் கோயில், அதிராம்பட்டினம் அருகில், பட்டுக்கோட்டை வட்டம், தஞ்சாவூர் மாவட்டம். சின்ன ஆவுடையார் கோயிலில் அகத்தியர் சித்தர் பீடத்தில் அமர்ந்திருக்கிறது. யார் எங்கே இருந்தாலும் இந்த பகுதி வரும்போது இவரை கட்டாயம் நீங்கள் பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்குறவங்க நாங்கள் ஏதோ ஒன்று சொல்லியிருந்தாலும் நீங்கள் நல்லா சிந்திச்சு பாருங்கள். உங்கள் நன்மைக்கு நான் ஐயாவை வந்து உங்களுக்கு தெரியப்படுத்தியிருக்கிறேன். சிவாய நம, ஓம் அகத்தி சாய நம.